காத்திருக்க சொல்கிறாரு. கர்த்தருடைய சமூகத்திலேயே காத்திரு. அப்பொழுது என்ன சொல்றாரு? கர்த்தர் நான் உன்னை ரட்சிப்பேன் ரட்சிப்பேன்னு சொல்றாரு. இந்த நாள்ல கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது ஆவியானவர் என்ன செய்கிறார்? உங்களை ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிற நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆவியானவர் இந்த நாள் உங்களிடத்தில் கிரியை செய்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தில் காத்திரு, கர்த்தர் உன்னை ரட்சிப்பார். ஹல்லேலூயா. சங்கீதம் 27 14வது வசனம், 27 அதிகாரம் 14வது வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. யாருக்கு காத்திருக்குன்னு சொல்றாரு? திரும்ப திரும்ப கர்த்தருக்கே காத்திரு. உலக காரியங்களுக்கு காத்திருக்க சொல்ல. இந்த நாட்களை, உபவாச நாட்களை 7 நாட்களும் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் திடமனதாய் இருப்பீர்கள், திடமனதாய் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். திரும்ப திரும்ப யாருக்கு காத்திரு காத்திருன்னு சொல்லுகிறார்? கர்த்தருடைய சமூகத்தில், என்னுடைய சமூகத்திலே நீ காத்திரு. அப்பொழுது புது பலனும் புது எண்ணெயால் உங்களை பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. இந்த நாள்ல ஆலயத்தில் நம்ம தங்கி இருக்கிறதுக்கு கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்த ஒவ்வொரு வாக்கு தத்தங்களை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கார். ஹல்லேலூயா. வாக்குத்தத்தம் செய்த கர்த்தர் வாக்கு மாறாதவர். ஹல்லேலூயா. இந்த நாட்கள்ல உங்களுக்காய் கொடுக்கப்பட்ட வாக்குகளுக்காய் நீங்க காத்திருக்கும் போது ஆவியான இந்த வருட கடைசியில ஆவியான உங்க வாக்குகளை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிற. ஹல்லேலூயா. வாக்குத்தத்தம் செய்தவர் மாறாதவர். ஹல்லேலூயா. தாய் மறந்தாலும் ஆவியானவர் மறவாதவராய் இருக்கிற. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். ஹல்லேலூயா. மனுஷன் நம்பும் போது நிறைய சூழ்நிலை வெட்கப்படுத்துவாங்க. கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும் போது இந்த நாள்ல தேவன் வெட்கப்படுத்தாதபடி நம்ம தலையை உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா. பார்த்திருப்போம், அநேக சூழ்நிலை வெட்கப்பட்டு போயிருப்போம். இந்த நாள உபவாச நாட்களில் அமர்ந்திருக்கிற நீங்களும் நானும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தேவன் இந்த நாளில் நம்ம தலையை உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தரை நோக்கி பார்க்கிற உங்கள் பிரகாசம் அடையோ வெட்கப்பட்டு ஒரு நாளும் போகாதபடி தேவன் இந்த நாள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பிரகாசிப்பிக்கிற சுடர் ஒளியாய் ஒவ்வொருவரையும் கர்த்தர் மாற்ற போகிறார். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. இந்த வேளையில நீங்க ஒவ்வொருவரும் கர்த்தருடைய சமூகத்தில் எழும்பி பிரகாசி போகிற சுடர்களாய் ஆவியானவர் இந்த நாள்ல ஒவ்வொருவரையும் கர்த்தர் மாற்ற போகிறார். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு நம்ம தலையை பண்ணுகிற தேவன் இந்த வேளையிலே இந்த உபவாச நாட்கள்ல கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிற நீங்களும் நாங்களும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆவியானவர் நம் தலையையும் முகங்களையும் பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எழும்பி பிரகாசிக்கிற சுடர்களாய் உங்களையும் என்னையும் கர்த்தர் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. 2020ஆம் வருடத்தில் கடைசி மாதத்தில் ஆவியானவர் இந்த நாளில உங்களை சுடர் ஒளியாய் மாற்ற சித்தமாய் இருக்கிறார். கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறவர்களாய் நீங்களும் நானும் எழும்பி பிரகாசிக்கிற சுடர் ஒளியாய் ஆவியானவர் ஒவ்வொருவரையும் கர்த்தர் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.